திருச்செந்தூர்ல சூரசம்ஹாரம் நடக்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா இந்த ஒரு முருகன் கோவில்ல வருஷத்துக்கு மூணு தடவை முருகன் சூரனை வதம் பண்றார். இப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த கோவில் எது? ஆறுபடை முருகன் வீடுகள்ல முதல் திருத்தலமா திகழுது. முருகன் திருமண கோலத்துல இருந்து அருளக்கூடிய ஒரு அற்புதமான திருத்தலம். ஐப்பசி மாத கந்தசஷ்டி பெருவிழா, தை மாத தெப்ப திருவிழா, பங்குனி மாத பெருவிழான்னு வருஷத்துக்கு மூணு திருவிழா டைம்ல சூரனை முருகன் வதம் செய்யும் அற்புதம் இந்த திருத்தலத்துல நடக்குது. திருமண தடைகள் நீக்கி குழந்தை வரம் அருளி வேண்டும் அத்தனை வரங்களையும் தேடி வரும் பக்தர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய செந்தூர் முருகன் சிரித்து விளையாடும் பரங்குன்றம் திருத்தலம் thiruparankundram அப்படிங்கிற இந்த ஒரு கோவிலை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த thiruparankundram திருத்தலத்தோட சிறப்புகள் என்னென்ன, இந்த thiruparankundram திருத்தலம் ஆறுபடை வீடுகள்ல முதல் படை வீடானதுக்கான காரணம் என்ன, ஆறுபடை வீடுகள்னு முருகனுக்கான வீடுகள் உருவானதப்படி அதை ஏன் நாம் வணங்க வேண்டும் அப்படின்னு பல்வேறு விஷயங்களை தொடர்ந்து நம்ம பார்க்க இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருத்தலம் முருகன் மலை மீது மணக்கோலத்தில் அருளும் thiruparankundram. மூர்த்தி, தலம், தீர்த்தம் அப்படின்னு தெய்வங்களுக்கு கோவில்களுக்கு சொல்லப்படக்கூடிய அத்தனை சிறப்புகளையும் கொண்ட தேவார திருத்தலங்களில் இருநூற்றி எழுவத்தி ஐந்தாவது திருத்தலமா இருக்கக்கூடியதுதான் இந்த thiruparankundram. கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஆயிரத்தி ஐம்பது அடி உயரத்துல இந்த மலை கோவில் அமைந்திருக்கு. இது ஒரு குடைவரை கோவிலாக இருக்கு. பாண்டிய நாட்டில் புகழ்பெற்று விளங்கும் அற்புதமான திருத்தலமாகவும் இது இருக்கு. திருப்பரங்கிரி, சுமந்தவனம், பராசலத்தலம், குமாரபுரி, விட்டன துருவம், கந்த மாதனம், கந்தமலை, சத்தியகிரி, தென்பரங்குன்றம், தன் பரங்குன்றம், சுவாமிநாதபுரம், முதல் படைவீடு அப்படின்னு பல பெயர்களால இந்த திருத்தலம் அழைக்கப்படுது. முருகனுக்குரியது ஆறுபடை வீடுன்னு நம்ம அகம் மகிழ்ந்து சொல்றோம், தேடி தேடி போய் பார்க்கிறோம். இந்த ஆறுபடை வீடுகளின் வரிசை உருவானது எப்படி அப்படின்னா, நக்கீரர் அப்படிங்கிறவர் திருமுருகாற்றுப்படை அப்படின்னு ஒரு நூல் எழுதுறார். அந்த திருமுருகாற்றுப்படையில் முருகனின் திருத்தலங்களை எந்த வரிசையில் அவர் வரிசைப்படுத்தி இருக்கிறாரோ அதன் அடிப்படையில ஆறு கோவில்களை வரிசைப்படுத்தி அதை ஆறுபடை வீடுகளாக நம்ம கொண்டாடுறோம். ஆற்றுப்படை என்பது தமிழ் சிற்றிலக்கிய வகைகள்ல ஒன்று. அந்த ஆற்றுப்படை வரிசையில இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு நூல் திருமுருகாற்றுப்படை. ஆற்றுப்படுத்துதல் அப்படின்னா வழிகாட்டுதல் அப்படின்னு அர்த்தம். ஏற்கனவே ஒரு வழியில பயணிச்ச ஒருத்தர் அந்த வழியை பின்னாடி வரக்கூடிய இன்னொருவருக்கு சொல்வது மாதிரி இருக்கக்கூடிய நூல்கள் தான் இந்த ஆற்றுப்படை நூல்கள். அதுல முருகனை பற்றி முருகனை தரிசித்து வந்ததாக நக்கீரர் இந்த ஆறு திருத்தலங்களையும் வரிசைப்படுத்துறார். அதுல முதல் திருத்தலமா இருக்கக்கூடியது thiruparankundram. ஏன் திருப்பரங்குன்றத்தை முதல்ல அவர் பாடணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கு. மதுரையில தர்மிக்கு ஆதரவா சிவபெருமான் வந்தப்போ அவரை எதிர்த்து பேசியிருந்தார் நக்கீரர். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்னு சிவபெருமானை எதிர்த்து கேள்வி கேட்ட அந்த தோஷம் நீங்குவதற்காக thiruparankundram வந்து அங்க மலை மீது சிவபெருமானுக்கு பூஜை பண்ணிக்கிட்டு வர்றாரு. இப்படி பூஜை பண்ணிக்கிட்டு வரும் சமயத்துல மரத்திலிருந்து ஒரு இலை விழுகிறது. அந்த இலை விழுந்ததுக்கு அப்புறம் பாதி மீனாகவும் பாதி பறவையாகவும் மாறுகிறது. அந்த மீன் பறவையை தண்ணிக்குள்ள இழுக்குது, பறவை மீனை காற்றில் தூக்கி பறக்க நினைக்குது. இந்த ஒரு அற்புதமான காட்சியை பார்த்த நக்கீரருக்கு சிவபூஜையிலிருந்து மனம் சற்றே சஞ்சலப்படுகிறது. இந்த ஒரு தருணத்திற்காகவே அங்கே காத்திருந்த பூதகணம் சிவபூஜையில நீ வந்து தப்பு பண்ணிட்ட அப்படின்னு நக்கீரரை புடிச்சிட்டு போயிடுது. ஏற்கனவே தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரை பிடித்திருந்த பூதம் நக்கீரரோடு சேர்த்து ஆயிரமாவது ஆள் வந்தோடனே ஆயிரம் பேரையும் முழுதாக உண்ண வேண்டும் அப்படின்னு காத்துட்டு இருந்துச்சு. பூதத்திடம் சிக்கிய நக்கீரர் பூதத்தின் வாயில் அகப்படச் செல்லவில்லை. பூதத்திடம் சிக்கியிருந்த ஆயிரம் பேரையும் விடுவிக்க சென்றிருந்தார். பூதத்திடம் சென்ற பிறகு அவர் முருகனை நோக்கி மனமுருகி பல பக்தி பாடல்களை பாடுகிறார். சாதாரணமா யாருக்கு ஒரு கஷ்டம்னாலும் முருகனை வேண்டிக்கிட்டா உடனே சரியாயிடும் அப்படின்றது பல பேருக்கு நடந்திருக்கும் நிதர்சனமான உண்மை. அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், நெஞ்சில் அஞ்சேல் என வேல் தோன்றும், ஒரு கால் நினைக்கில் இருகால் தோன்றும், முருகா என்றோதுவோர் முன் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தைக்கு இணங்க முருகனை வேண்டினார் நக்கீரர். வேல் வந்து நின்றது, துணையாக வென்றது, பூதத்தை கொன்றது. இப்படி வேல் வந்து அந்த பூதத்தை கொன்று அழிச்ச பின்னாடி அந்த பூதம் இவரை தீண்டிய தோஷம் நீங்க நான் கங்கையில நீராடணும்னு முருகனை வேண்டிக்கிறார் நக்கீரர். முருகனின் வேலால் உருவாக்கப்பட்ட காசி தீர்த்தம் அப்படின்னு ஒண்ணு முருகனோட thiruparankundram மலை மீது இன்றும் இருக்கு. அதன் அருகிலேயே காசி விஸ்வநாதர் விஷாலாசி சன்னதியும் இருக்கு. இப்படி நக்கீரர் முருகனை குறித்து அற்புதமான தமிழால் தீந்தமிழால் பாடிய பாடல்கள் உருவானதற்கு காரணமான திருத்தலமாக இருக்கக்கூடியதுனாலும் இந்த திருத்தலத்துல இருந்தா இது அத்தனையுமே நடந்திருக்கு அப்படிங்கிறதுனாலையும் இந்த திருத்தலத்தை முதல் படை வீடா நக்கீரர் தன்னுடைய திருமுருகாற்றுப்படையில வைத்திருக்கிறார். இந்த திருத்தலம் ஒரு குடைவரை கோவில். இந்த திருத்தலத்துல மணக்கோலத்துல கல்யாண கோலத்துல நம்ம முருகனை தரிசிக்க முடியும். இவர் அருகினில் தேவ சேனாதிபதியின் மனைவியாக தெய்வானை வீற்றிருக்கிறார். இந்த கோவிலோட மூலஸ்தானத்தோட அமைப்புல நம்மளால நிறைய தெய்வங்களை பார்க்க முடியும். சிவபெருமான் சத்தியகிரீஸ்வரராக இருக்கிறார். அவருக்கு எதிரிலேயே பவளக்கனிவாய் பெருமாள் கனிவோடு சிரித்து கொண்டிருக்கிறார். அவங்களுக்கு பக்கத்துல துர்க்கை அம்மன் இருக்காங்க. இதோட சேர்த்து கூடவே முருகப்பெருமான் இருக்கிறார். அவரை சுத்தியும் பல தெய்வங்கள், கந்தர்வர்கள், முனிவர்கள் எல்லாருமே இந்த திருமண கோலத்தை காண வந்த அந்த ஒரு காட்சியோட இருக்கிறாங்க. வீணை இல்லாத சரஸ்வதி உடன் சாவித்திரி இருக்கிறாங்க. மேல கந்தர்வர்கள், சூரிய சந்திரர்கள், இவங்க எல்லாரையுமே நம்மளால இந்த கோவில்ல பார்க்க முடியும். ஒரு அற்புதமான திருத்தலம். இந்த கோவிலின் கொடிமரத்துக்கு அடியில் விநாயகரின் வாகனமான மூஞ்சூறு, முருகப்பெருமானின் வாகனமான மயில், இவர்களின் தந்தையான ஈசன் சிவபெருமானின் வாகனமான நந்தி, இது மூணும் ஒரே இடத்துல ஒன்னா காட்சி தருது. மிகுந்த சிறப்பு பெற்ற திருத்தலம். முருகன் திருமண கோலத்துல இருக்கிறதுனால இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே திருமணம் நடந்துரும் அப்படிங்கிறது பல பேரோட நம்பிக்கை.
இன்றும் பல முகூர்த்த தினங்கள்ல நிரம்பி வழியுது திருமண கூட்டங்களால் இந்த கோவில். திருமணமானவர்களுக்கான குழந்தை பேறு எனும் அற்புதமான வரத்தினை இந்த கோவில் முருகன் நிதர்சனமாக அருள்கிறார். இந்த கோவிலை பத்தின இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கோவில் ஒரு குடைவரை கோவில் என்பதனால மூலவருக்கு அபிஷேகம் கிடையாது, புனுகு மட்டுமே சாத்தும் வழக்கம் இருக்கிறது. இதை தாண்டி முருகரின் வேலுக்கு நித்தம் நித்தம் அபிஷேகம் நடக்கிறது. ஆண்டுக்கு ஒரு முறை வேல் விழா என்று மலைக்கு மேல் வேல் செல்லும் நிகழ்வும் நடக்கிறது. அற்புதமான அந்த நிகழ்வுல காசி தீர்த்தத்துல முருகனின் வேல் நீராடுவதை பார்க்க கண்கோடி வேண்டும். பத்து ஆண்டுகளுக்கு முன்பு வரை இங்கு அதிகமான வெள்ளை மயில்களை காண முடிந்தது என்கிறார்கள் பக்தர்கள். தற்போதும் வெள்ளை மயில்கள் இருக்கக்கூடிய ஒரு திருத்தலமா இது இருக்கு. மற்ற எந்த ஒரு முருகன் தலத்திலும் இல்லாம இங்க வெள்ளை மயில்களுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த முருகப்பெருமானை தரிசிக்க தேவர்கள் தாங்களே வெள்ளை மயில்களாக உருவம் மாற்றிக்கொண்டு இந்த திருத்தலத்துல இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு ஐதீகமும் இருக்கு. சிவபெருமான் பார்வதி தேவிக்கு பிரணவ பொருளின் மந்திரத்தின் அர்த்தத்தை உபதேசம் பண்றார். அந்த உபதேசம் பண்ணும்போது மடியில குழந்தையா இருந்த முருகன் அதை அத்தனையும் கேட்டுக்கிறார். ஒரு குருவின் மூலமாக முறையாக படிக்க வேண்டிய இந்த பிரணவத்தின் பொருளை இப்படி நம்ம கேட்டுட்டோம், அந்த தோஷம் நீங்கிறதுக்காக முருகனே நேரடியாக சிவபெருமானை வழிபட்ட திருத்தலமாகவும் இது கருதப்படுகிறது. அப்படி முருகன் வழிபட்ட சிவபெருமான் ஆதி சொக்கநாதராக அருள்கிறார். thiruparankundram செல்லும் அத்தனை பேரும் முதலில் வணங்க வேண்டியது இந்த ஆதி சொக்கநாதரை. இவரை வணங்கிட்டு நம்ம போய் முருகனை பார்த்தா பலன்கள் முழுமையாக கிடைக்கும் என்பது ஐதீகம். கள்ளத்தி மரத்தை இந்த திருத்தலம் தனது தல விருட்சமாக கொண்டிருக்கிறது. மதுரை மீனாட்சியின் திருக்கல்யாணம் உலகமே கொண்டாடும் ஒரு அற்புத பெருவிழா. அந்த பெருவிழாவின் போது மீனாட்சியின் கைத்தலம் பற்றி சொக்கநாதரிடம் கையில் கொடுக்க பெருமாள் ஒருத்தர் வருவார். அவர் பவளக்கனிவாய் பெருமாள். அவர் இந்த thiruparankundram திருத்தலத்திலிருந்து வரக்கூடிய பெருமாள் தான். இந்த பெருமாளோடு அவர் மருமகனையும் கூட்டிக் கொண்டு தனது தங்கையான மீனாட்சியின் கல்யாணத்துக்கு வருகிறார். thiruparankundram முருகனும் பவளக்கனிவாய் பெருமாளும் மீனாட்சி திருக்கல்யாணத்தை காண ஆண்டுதோறும் மதுரைக்கு செல்கின்றனர். அதே மாதிரி பங்குனியில நடக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்தில் தெய்வானை திருக்கல்யாணத்துல கலந்துக்கிறதுக்காக மதுரை மீனாட்சி சொக்கநாதரும் நேரடியாக வர்றாங்க. மீனாட்சியின் செல்ல பிள்ளையாக திகழ்கிறார் இந்த thiruparankundram murugan. ஆறுபடை வீடுகள்ல முதல் படை வீடா மதுரைக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய திருத்தலம். மதுரைக்கு வந்த பின்னாடி எங்கிருந்தும் எப்படி வேண்டுமானாலும் செல்லக்கூடிய பல வசதிகள் இருக்கிறது. இந்த thiruparankundram முருகன் அருளி இருக்கும் அற்புதங்கள் ஆயிரம் ஆயிரம். இந்த thiruparankundram திருத்தலத்துக்கு நீங்க போயிருக்கீங்களா? இந்த thiruparankundram முருகனை பார்த்திருக்கிறீர்களா? தரிசித்திருக்கிறீர்களா? அவனை உணர்ந்திருக்கிறீர்களா என்பதை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். aarupadai veedu கொண்ட முருகன் இருக்கும் வரை அடியார் நெஞ்சில் குறையொன்றும் இல்லை.